எல்லா வகையிலும் எது வேணாலும் நடக்கணும் இரண்டு குழந்தைகளுக்காக இருமே எந்த ஒரு விஷயத்திலயும் தலையிடக் கூடாதுன்னு நினைச்சுன்னு ஒதுக்கி இருந்த கோல இல்ல இப்போ இந்த விஷயத்துல ஆளும் கட்சி இருக்கு எதிர்கட்சி இருக்கு என்ன வேணா எடுத்துட்டு போட்டிருங்க ஆனா நம்ம நாட்டுல இதுக்கான தண்டனைகள் கிடைக்காதுன்றதும் தெரியும் ஆனா மணி அபிமானம் என்ன போச்சு ஏதோ சினிமாவா பார்த்த மாதிரி நேர்ல நடக்குது

அறுத்தெடுக்கணும் கரெக்டா உடனடியா தூக்குல போடணும் குண்டாஸ்ல போடணும் இதெல்லாம் தானே நம்ம ஆசை நம்ம கோரிக்கை இங்க அதெல்லாம் நடக்காது இங்க அதெல்லாம் நடக்கவே நடக்காது ஓகே என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க வன்முறையை தூண்டி விட்டேன் சோசியல் மீடியாவை மிஸ்யூஸ் பண்ண என்ன என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க நீங்க கேட்டீங்கன்னா உங்களையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க ஜெயில பார்க்காதப்பவே நான் பேசினேன் இப்ப ஜெயிலையும் நான் பார்த்துட்டேன் இதுல பத்து பேர் ஒட்டம் இருப்பாங்க கமெண்ட்ஸ் போடுறதுக்கு நீ என்ன ஒழுக்கமா நீ தேவடியா டேய் தேவடியாத வேண்டிய ஒதுக்கிட தவிர வேற என்னடா நான் பாவப்படேன் அதுக்கு எனக்கு பேர் என்ன தேவடியா சைடு யாராவது ஒருத்த என்ன நடந்தது தெரியுமாடா உங்களுக்கு என் தரப்பு நியாயத்தை எவ்வளவு கேட்டீங்களாடா

வாயை வாய துறங்குடா யாரும் இல்லாத பேக்ரவுண்ட் இல்லாத நிலானிக்கு வாயை துறந்து அவ்வளவு பேசுனீங்களேடா இப்ப வாயை துறங்குடா அடுத்த நிமிஷம் நீங்க உள்ள போவீங்க எவனால பேச முடியுமா டே ரிசி நான் ஒரு எமோசன்ல நடிச்சுட்டு இருந்தேன் யூனிஃபார்ம் போட்டு ஸ்டெர்லைட் பிரச்சனையில ஒரு பதிமூணு பேரை சுட்டு கொண்டுட்டாங்கன்னு ஆதங்கத்துல அந்த யூனிஃபார்மை மறந்து நான் என்னோட உணர்வை வெளிக்காட்டிட்டேன் அதுக்கு என்ன பொதுநல வழக்கு போட்ட நீ மேல மேலே யூனிஃபார்ம் போட்டு ஆள் மாறாட்டம் பித்தளாட்டம் வன்முறையை தூண்டிருக்கேன் யூனிஃபார்மை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கேன் கலங்கப்படுத்தியிருக்கேன் பொதுநல வழக்கு இப்போ எங்கடா போட டே எந்த அடுப்பு இருக்க நீ ஆ இப்போ போடுறா பொது நல வழக்கு உன்னால நான் முடித்தேன் இப்போதண்ட நான் ஒரு பொம்பளை தூக்கிட்டு வந்தீங்களேடா இப்போ வாடா இப்போ வாடா ரிசி ஒரு உயிர் போச்சுனோட எனக்கு தேவையா போட்ட எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கும் நான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன் ஏன்னா நான் ஒரு நல்ல தாயா இருக்கேன் பிள்ளைங்களுக்காக உயிரோட பார்த்துட்டு இருக்கேன் இன்னைக்கும் நான் பொது விஷயங்களை தலையிடாம இருக்கிறதுக்கு என் எப்பிள்ளைங்களை நான் வளர்க்கணும்னு உங்களுக்குலாம் பயந்து இல்லை இங்க நீதியோடையும் நியாயத்தோடையும் எல்லா விஷயங்களும் நடக்குமே ஆனால் நான் நானாதான் இருப்பேன் இங்க நியாயம் இல்லை அநியாயம் நான் சொல்லாத வாக்கு மூலம் ஆளுங்கட்சியா இருங்க எதிர்கட்சியா இருங்க வேணா இருங்க நான் உங்களுக்கு அகேன்ஸ்டாலாம் பேசலப்பா உங்களுக்கு அகேன்ஸ்டா பேசி நான் ஒண்ணுமே சாதிக்க முடியாது சாதாரண நிலாணி பேக்ரவுண்ட் இல்லாத ஒண்ணுமே இல்லாத சாதாரண என்னால ஒண்ணு கிழிக்க முடியாது உங்களை சரியா ஆனா ஒண்ணு முடியும் இந்த தவறுக்கு அடிப்படை காரணம் என்ன எங்க இருந்து ஆரம்பிக்குது எல்லா குழந்தையும் மண்ணுல பிறக்கும் போது நல்ல குழந்தைதான் அந்த குழந்தை தவறாவன அவனா வளர்றது யாரால பெத்தவங்களால பெத்த தாயால ஒரு தாய் நினைச்சா ஒரு குழந்தை நல்ல குழந்தையாவும் வரும் கெட்ட குழந்தையாவும் வரும் சோறு சாப்பிடல குழந்தை அடம் மொபைலை தூக்கி கையில குடுக்குறீங்களே இன்னைக்கு நம்ம டெய்லி சாப்பாடு இருக்கோ இல்லையோ பணம் ஒன்றரை ஜிபி இருக்கு அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணனும்னு ஒவ்வொருத்தனும் யோசிச்சிட்டு இருக்கான் அப்போ தவறுகள் நடக்காம என்னங்க பண்ணும் அந்த நாலு பொறம்போக்க பெத்த தாய்களுக்கு நான் கேட்குறேன் நீங்க தானே பெத்தீங்க நீங்க தானே வளர்த்தீங்க இவ்வளோ காமத்தோட வக்கிரத்தோட உச்சிக்கு போய் செயல்பட்டிருக்க அந்த நாய்ங்க உங்களை மாரோட சேர்த்து கட்டி அணைக்கும் போது அவனுக்கு காமம் வந்திருக்காது உம் மக மேல படும்போது அவனுக்கு காமம் வந்திருக்காது இல்ல பிறந்த தங்கச்சி கூட பிறந்த அக்கா தங்கச்சியோட பக்கத்துல படுக்கும்போது அவங்க மேல வர்ற வேர்வை நாத்ததுக்கு அவனுக்கு மோகம் வந்திருக்காது காமம் வந்திருக்காது படுக்கும்போது உன்னோட பிரைவேட் பார்ட்டோட வாசனைக்கு அவனுக்கு மோகம் வந்திருக்காது நீங்கெல்லாம் ஒரு நல்ல தாயா இருந்தா இன்னேறத்துக்கு உங்க பிள்ளைங்களை நீங்களே கொண்டிருக்கணும் நானும் தான் சத்தியமா பண்ணுவேன் இன்னைக்கு என் பையனால ஒரு பொண்ணு கண்ணீர் செஞ்சனாலோ என் பையனால ஒரு சின்ன தவறு நடந்தாலும் என் பையனை நான் சுகத்துல பச வச்சு கொள்ளுவேன் ஏ அம்மா என்ன நல்லா வளர்த்தாங்களோ இல்லையா என் பிள்ளைங்களை நான் நல்லா வளர்க்குறேன் நான் பெருமையா சொல்லிக்கல ஒவ்வொரு தாய் நினைச்சாதான் அந்த குழந்தைய திருத்த முடியும் தண்டனைகளால தவற குறைக்க தான் முடியும் இல்லாம பண்ண முடியாது ஆனா தவறு நடந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன தண்டனை கொடுத்து என்னங்க பிரயோஜனம் ஒவ்வொரு தாய்க்கும் கெஞ்சி கேட்டுக்கிறேன் உங்க குழந்தைங்களுக்கு மொபைல கொடுத்து கெடுத்து இந்த சொசைட்டில தவறா வளர்க்காதீங்க பொம்பளை பிள்ளைங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது கூடாது வெளியில போய் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு யாராவது ஆம்பளை பிள்ளைங்கள பத்தி கவலைப்படுறோமா ஆம்பளை பசங்களை வந்து எப்படி வளர்க்கணும்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா ஆம்பளை பசங்களையும் கரெக்டா வளர்க்கணும் வெளியில போற ஆம்பளை பசங்களுக்கு யாரு ஆபத்து வராது இவங்களால மத்தவங்களுக்கு ஆபத்து வருமானு யோசிக்கணும் உங்க பிள்ளைங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கணும் அந்த திருநாவுக்கரசு அந்த நாலு பேரோட தாயங்களுக்கு சொல்றேன் நீங்க உண்மையான தாயா இருந்தா ஒரு பொம்பளையா இருந்தா பெண்களை மதிக்கிறது உண்மையா இருந்தா உங்க பசங்களை நீங்களே கொண்டுருங்க நாங்க யாரும் கொல்ல வேணாம் தண்டனையும் யாரும் கொடுக்க வேணாம் நீங்க கொடுங்க தண்டனை அப்பதான் இந்த சொசைட்டில ஒவ்வொருத்தனும் திருந்துவான் எங்க பொறந்தமோ அங்க தண்டனை கிடைக்கணும் அப்பதான் திருந்துவானுங்க

இதுக்கும் போடுங்கடா ஒரு பொது நளவிலுக்கு போடுங்க இலானி வந்து பெத்த தாய் எங்களையும் கொல்ல சொல்லியிருக்கா கொலகாரி இது என்னென்ன பட்டம் போடணுமோ என்னென்ன கேஸ் போடுமோ போடுங்களா மே திருத்துக்கலாம் திருத்துக்கலாம் இது பேசுறதுன்னு தெரியல

இதுக்கப்புறம் நான் வெளியில இருப்பேனா உள்ள இருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது